சந்திக்கிறோம்.
N Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள்.
இப்போ தொடர்ந்து நம் ஒவ்வொரு பதிவிலும் நாம் தமிழர் கட்சி seeman அவர்களோட அதற்கான பதில்கள் உங்கள்கிட்ட இந்த வாட்டியும் அவரை பற்றிய சில கேள்விகள் இப்போ saattai duraimurugan, அந்த யூடியூப் saattai duraimurugan அவர்கள் வந்து சகாயம் அவர்களை வந்து அவங்க கட்சி வந்தால் தலைமைச் செயலாளர் ஆக்குவோம்
கேளுங்க. இப்போ seeman ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அதை பண்ணுவோம், அதிகாரத்தில் தான் சொல்லுவோம்.
பண்ணுவோன்னு அது சொல்லியிருக்காரு.
நான் ஒன்று சொல்லிடுறேன் சார், saattai duraimurugan மேலே எனக்கு மிகுந்த நம்பிக்கையை விட மரியாதை உண்டு. ஏன் என்று சொன்னால் நல்ல ஒரு பேச்சாளர், வாய் உள்ள புள்ள பழச்சுக்குன்னு சொல்லுவாங்க, நல்ல பேச்சாளர், நல்ல வாய்ப்புண்டு. சாட்டை முருகனுக்கு எப்படி கலைஞர்னா ஒருவரோ, அண்ணா என்றால் ஒருவரோ, பெரியார் என்றால் எவ்வாறு ஒருவரோ, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி என்றால் ஒருவரோ, அதே போல் மாமா என்றால் தமிழ்நாட்டில் saattai duraimurugan என்ற அளவுக்கு ட்ரெண்டாகி போயிட்டுருக்கு
எதுல? சமூக வலைதளங்களா?
சமூக வலைதளத்தில் மாமா.
அது தவறான ஒரு வார்த்தை ஏன் பயன்படுது?
அதை நான் ஏற்கவில்லை. ஏன் ஏற்கவில்லை என்று சொன்னால், மிகப்பெரிய ஒரு பேச்சாளர். ஆனால் ஒன்று 420 பகல்குடி சீமானுக்கு அவர் விஜயலட்சுமிக்கு தூதராக போனார் விவகாரத்தில். அந்த ஒரு பொண்ணினுடைய வாழ்க்கைக்கு தூது போன அவரை மாமான்னு சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போன்று பகல்குடி seeman அவர்கள் செய்யும் அனைத்து காம விளையாட்டிற்கும் காம சித்து விளையாட்டுக்கும் இவர் துணை போனார்னா அப்போ வேணால் இவரை மாமான்னு சொல்லலாம். ஆனால் மாமான் என்று சொல்வதை நான் ஏற்கவில்லை. யூடியூப்பில் மனோஜ் என்றவர் அதிகமாக பெரிய அளவில் மற்றவங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க மாமா துரை சாட்டைன்னு. அது வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் துரைமுருகனுக்கு என்ன பிரச்சனை? ஜெகத் ரட்சகனை போல் ஆகணும். ஜெகத் ரட்சகனுடைய சொத்து பட்டியலை ஏறத்தாழ ஒரு 10 நிமிஷம் விடாமல் படிச்சுட்டு எனக்கு அண்ணன் எனக்கு இந்த வித்தையை கற்றுக் கொடுத்தா நாங்களும் 4 கடையை போட்டு நாங்களும் பழிச்சுப்போம்னு சொன்னார். நீங்கள் சீமானையும் சேர்த்து சொல்கிறீங்க. சீமானை விட்டுருங்க, அவர் வேறு லெவலில் பழிச்சுட்டு அவர் வேறு போயிட்டே இருப்பார். உங்களை மாதிரிலாம் கிடையாது அவருக்கு. தயவு செய்து நீங்கள் ஜெகத் ரட்சகன் அளவுக்கு வரலன்னாலும் சின்ன ஜெகத் ரட்சகன் அளவுக்காவது வர்றதுன்னா அவர் கட்சியில் போய் சேருங்க, மாற்று கட்சியில் போங்க. எக்கச்சக்க கட்சி இருக்குது, உங்களுடைய ஆசை நிறைவேற.
அவரோட இருக்கிற அந்த திறமைகள் வந்து வெளியில இருந்தா நல்ல வளர்ச்சி அடைவாருங்கிறீங்க.
நான் அதெல்லாம் சொல்ல, ஜெகத் ரட்சகன் எப்படி மேலே வந்தாரோ அவர்கிட்ட வித்தியை கற்றுக்கிட்டு அவர் வரட்டும், அவர் சொன்னது தான், அவரால் அது மேலே வரட்டும், அவருடைய ஆசையை பூர்த்தி செஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு காலத்துலேயும் ஜெகத் ரட்சகன் செஞ்ச வேலையை இவரால் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் பழைய அவர் மட்டும்தாங்க வசூல் செய்வார், அவர் மட்டும்தாங்க தவறு செய்வார், அவர் மட்டும்தாங்க வாழ்வார். 10 ரூபா கூட உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாதுங்க அவர்கிட்ட. அவர் பின்னாடி இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவார்? ஏற்கனவே 20 30 40 பேரை இடைநீக்கம் வெளியில் அனுப்பிச்சிட்டாரு. நேற்று கூட வெற்றி குமரன் வந்துட்டார், தியாகராஜன் வந்துட்டார், அத்தனை அந்த காலத்து ராஜீவ்காந்தி.
இல்ல, எல்லா கட்சிகளையுங்க தவறு தள்ளி தானே வைக்க முடியும். அதுக்காக வச்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல.
உங்ககிட்ட இருக்கிறது 10 பேர், அந்த 10 பேரையும் தள்ளி ஐயனாத் என்ன தப்பு பண்ணார், அவரையே அனுப்பிச்சிங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அனுப்பல, நீங்கள் தள்ளி வைக்கிறீங்க, ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. இடை காலத்தில் கொஞ்சம் தள்ளி வைங்க, உறவை மட்டுப்படுத்துங்க, உறவை குறைத்து கொள்ளுங்கள் சொல்கிறீங்க. அதே அவங்களுடைய தியாகராஜன் சொல்லியிருக்காரு, அவருடைய மாவட்ட தென்சென்னை மாவட்டத்தையோ மாநில பொறுப்பாளரோ மண்டல பொறுப்பாளரோ அந்த மாதிரி அப்படியே தொடர்ந்து குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. நீங்கள் உயிரை கொடுத்து அவர்கிட்ட வேலை செய்வீங்க, ஆனால் அவர் செய்ய போகிறதெல்லாம் தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தான். அப்படி இருக்கும்போது அதை உங்களுக்கு நான் புதுசாக சொல்லி தெரிஞ்சிக்க வேண்டாம். நீங்கள் அத்தனையுமே கடந்த காலத்தில் நடந்ததை நான் சொல்கிறேன். குறிப்பாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், sattai duraimurugan அவர்களே, உங்களுடைய சிந்தனையை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் இது உகந்த சிறந்த கட்சி அல்ல. எப்படி இருந்தாலும் அந்த நேரம் வரும்போது உங்களையே கல்தா கொடுத்துருவாங்க. உங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் அறிக்கை கொடுத்துட்டு இடைநீக்கம் பண்ணி உங்களை அனுப்பிச்சிருவார். இதுதான் நடக்க போகுது. அதனால் உங்களுடைய ஆசைக்கு மாற்றுக் கட்சியில் போய் உங்கள் அதான் வாயுவில் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறோம், வாயுள்ள குழந்தை பழைச்சு பிள்ளை பழைச்சுக்கணுவாங்க. உங்களை சிறந்த அளவில் வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பு பேச்சு இருக்குது, அந்த பேச்சை கொண்டு போங்க. தமிழ் இனத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழுக்கு மிகப்பெரிய துரோகத்தை நீங்கள் செய்யாதீங்க.
இல்ல இப்ப
ஏன்னா தமிழ் பேசுகிறீங்க, தமிழ் தேசியத்தை பற்றி பேசுறீங்க, நீங்களே தமிழ் தேசியம் ஆரம்பிங்க. இல்லை நம்ம நல்லவர்கள்லாம் சேர்ந்து தமிழ் தேசியத்தை யார் செய்கிறாங்களோ அவங்கள போய் உங்கள் மனநிலையை மாற்றிட்டு ஜெகத் ரட்சகனாக வரணுன்ற விருப்பத்தை கைவிட்டுட்டு நீங்கள் தமிழ் தேசியம் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு 8 கோடி மக்களுக்கும் 13 கோடி மக்களுக்கும் 6 கோடி வாக்காளர்களுக்கும் தமிழ் தேசிய பேரை சொல்லி ஒரு ஒரு seeman தான் தலைவரா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஐஏஎஸ் சகாயராஜா seeman அண்ணன் அதிகாரத்துக்கு வந்தால் தலைமைச் செயலாளர் ஆக்கும்னு சொல்கிறீங்க. உங்கள் நிலைமை அவ்வளோதான். சீமானை முதலமைச்சர் ஆக்கிடுவீங்க. 420 பகல்குடி மோசடி நபரை வசூல்ராஜா MBBS எத்தனை குற்றச்சாட்டுக்கும் அத்தனை குற்றச்சாட்டுக்கும் உரியவர், அவரும் முதலமைச்சர் ஆயிருவீங்க. கடுகளவும் தாய்ப்பாலுக்கு சொந்தக்காரர் சகாயராஜ தலைமை நிலைய செயலர் ஆக்கிங்களா? வேண்டாம் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம். அதை நமது உரிமை காக்கும் கட்சி என்ன செய்யணும்னா அவங்க கட்சியோட கூட்டணி வச்சு அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு அங்கே சகாயராஜ் முதலமைச்சர் ஆகணும், சைலேந்திர பாபு பெரிய லெவலில் மந்திரி ஆகணும், இறையன்பு பெரிய அளவில் வரணும். நீங்கள் கொடுக்குற அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை, அவர்களிடம் அதிகாரத்தை கொடுக்கறது நாங்கள் தயாராக இருக்கிறோம். சொல்றது புரியுதுங்களா? நீங்கள் வந்து சகாயராஜ் அவர்களை தலைமை நிலை செயலாளர் செக்ரட்டரியேட்டுக்கு தலைமை செயலாளராக ஆக்கிறதுக்கு நீங்கள் திட்டம் போடுறீங்க. அது கூட இப்போ தான் வருது. நாங்கள்லாம் சொன்னதாக இருக்கு. அப்புறம் தமிழ் இவர் சகாயராஜை விட்டா சீமானை விட்டா வேறு ஆள் இல்லையான்னு சொல்லும்போது இந்த இதை நுழைக்கிறீங்க. எங்களுக்கு உங்களை பற்றி தெரியும், நீலி கண்ணீர் வேணாம், எங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் தமிழினத்தை நேசிப்பவராக இருந்தால், தமிழை நேசிப்பவராக இருந்தால் வேற ஒரு நல்ல தமிழை முன்மொழியுங்க.
தமிழ் தேசியத்தை வளருங்க. அப்படி இல்லையா குட்டி ஜெகத் ரட்சகன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா மாற்று கட்சிக்கு போங்க. இதுதான் sattai duraimurugan என்கின்ற மாமா துரைமுருகன் என்ற சொல்லுக்கு நீங்கள் வழி கொடுக்காமல் சாட்டை துரைமுருகனாக இருக்க என்னுடைய வேண்டுகோள், வாழ்த்துக்கள்.